Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் எளிமை ஆளுமை என்ற திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் விடுதிகள், குழந்தைகள், முதியோர் பாதுகாப்பு இல்லங்கள், ஆண்கள் பெண்கள் தங்கும் விடுதிகள் தொடங்குவதற்கும் நடத்துவதற்கும் உரிமை பெறுவதை எளிமையாக்கிய தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சென்னை முகப்பேரில் ஐடி விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தினர் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கியும் அன்னதானம் வழங்கியும் பேசினர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விடுதி உரிமையாளர் நல சங்கத்தின் தலைவர் சீதாராமன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: சங்கத்தின் நீண்ட நாள் கோரிக்கையை எளிமை ஆளுமை திட்டத்தின் மூலமாக தமிழக முதல்வர் அவர்கள் நிறைவேற்றியுள்ளார். இதன் காரணமாக விடுதி மட்டுமல்லாது முதியோர் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு இல்லங்களுக்கும் ஆண்கள் பெண்கள் விடுதிகளுக்கு உரிமம் பெறுவதும் எளிமையாக்கப்பட்டு இருக்கிறது. இதற்கு முன்னர் அரசு அதிகாரிகளும் இடைத்தரகர்களும் ஒன்றோடு ஒன்று இணைந்து காசு கொடுத்துதான் உரிமத்தை பெற முடியும் என்ற நிலையில் வைத்திருந்தனர். 2022, 23, 24ஆம் ஆண்டுகளில் இதேபோல் ஒரு சூழலை உருவாக்கி வைத்திருந்தனர். அக்டோபர் மாதம் விடுதி உரிமையாளர்களுக்கு கடிதம் வரும். அதில் உரிமத்தை உடனடியாக புதுப்பிக்க வேண்டும், இல்லையெனில் 50,000 அபராதம், தவறினால் சிறை தண்டனை என்று கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கும். கடிதம் வந்த உடனே டெலிகாலரில் லைசன்ஸ் பெற்றுக் கொள்ளப்படும் என்று அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு உரிமம் பெறுவதற்கு 1,50,000 முதல் 1,60,000 வரை இடைத்தரகர்கள் பணம் பெறுகின்றனர். தமிழ்நாடு முழுவதும் 25,000 விடுதிகள் உள்ளது. ஆண்டிற்கு 300 கோடி ரூபாய் அளவிற்கு அதிகாரிகளும் இடைத்தரகர்களும் மிகப்பெரிய முறைகேடு செய்து வந்திருந்தனர். இதை தமிழக அரசு சட்டத்தின் மூலமாக தடுத்துள்ளது என்று அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.